அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இழைப்பண்ணு கான் என்று கும்மியடின்பார் நாம் பாரதி. என்ன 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 பேசிக்கிறீங்க நீங்க? நீங்க என்ன பேசிக்கிறீங்க? பிறர்மனை நோக்கா பேராண்மை சான்றோர்க்கு அரண் என்றோ ஆன்ற ஒழுக்கு, சான்றோர்க்கு அரண் என்றோ ஆன்ற ஒழுக்கு எங்கள் மூதாதை வள்ளுவ பெருமகனார். நீங்க என் மனைவி நான் இருக்கும் போது இன்னொரு ஆண்மகனோட இச்சைப்பட்டு உற வச்சுக்கிட்டு அதை குற்றம் என்று கருதக்கூடாதுன்னு மாநாட்டுல தீர்மானம் போட்டோம். இது பெண்ணிய உரிமையில வருதா? கர்ப்பப்பைய அறுத்து வீசு, அறுத்து வீசு. நீ எதுக்கு புள்ள பத்துக்கிற? எதுக்கு புள்ள பத்துக்கிற? தாலி கட்டி நீ உனக்கு நீ புள்ள பெத்துக்கிறாத, புள்ள பெத்துக்கிறாத, புள்ள பெத்த அடிமையாகாத. கர்ப்பப்பையை அறுத்து வீசு என்று பெரியார் சொன்னார் பெண்ணிய சுதந்திரத்துக்காக. நீ சுதந்திரமா இரு என்று சொன்னார்ன்றீங்களே, உங்க பொண்டாட்டி எல்லாம் 2-3 புள்ள பெற்றிருக்காங்களே, ஏன் கர்ப்பப்பையை அறுத்து வீசல? இப்ப உங்க பெரியார் சொன்ன சுதந்திரத்தோட உங்க மனைவியில நீங்க வாழ வைக்கலையா? பதில் யாராவது இருக்கா? தம்பி, நான் பொது விவாதத்துக்கு இரு கரமும் விரிச்சு நிற்கிறேன். பிரபாகரன் மகன், என் முன்னோர்கள் மூதாதையர்களை இந்த அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒரே கோட்டுல நிறுத்துறத முதல்ல நிறுத்து. இல்ல அம்பேத்கரிஸ்ட் வா, இல்ல பெரியாரிஸ்ட் வா, ரெண்டு பேரும் இந்த மாதிரி இந்தந்த சிந்தனையில ஒத்து போறாங்கன்னு சொல்லி நிரூபிச்சிரு. நான் மன்னிப்பு கேட்டு போயிடுவேன்.
இப்ப ஆதாரம் இல்லைன்னு சொல்றாங்க. நீங்க என்ன
ஆதாரம் எப்படி இருக்கும்? ஆதாரம் 100 குற்றச்சாட்டு, இவ்வளவு குற்றச்சாட்டு வச்சாங்கல்ல, இதுக்கே நீ ஆதாரம் கேட்கல?
ஆதாரம் இருக்குன்னு சொல்றாங்க.
அதுக்கு ஆதாரம் இருக்குன்னா அந்த ஆதாரம் இல்லைன்னு ஏன் நீ கேட்கிற? எனக்கு ஒன்ட்டா இருக்கு.
இல்ல நீங்க
நான் கேட்கறதுக்கு பதில் நான் கேட்கிறேன். நீ
சொல்றேன், எதை பார்த்து அந்த வார்த்தைகளை சொன்னீங்க? உடல் செயின் எதை படிச்சு சொன்னீங்க?
நான் படிச்சதை நான் அனுப்புனாதான் அது இல்ல போடின்றிய. நான் தான் அனுப்புனேன். எனக்கு முன்னாடி சீதையின் மைந்தன் போட்டிருக்காரு, ஏகப்பட்ட பேர் பேசிருக்காரு, எல்லாரும் இந்த காணொலியில போட்டிருக்கிறத நீ அதெல்லாம் இல்ல இல்லைன்னு அதெல்லாம் இப்ப என்ன பண்ற? ரிப்போர்ட் அடிச்சு டக்குன்னு பிளாக் பண்ணிட்டா பரவுதுன்ட்டு. அடிச்சியா இல்லையா? இதையே பேசினாருனால சீதை மைந்தனை தூக்கி சிறைப்படுத்தின, சிறைப்படுத்தினியா இல்லையா?
ஆதாரம் இல்ல, சரி பண்ணிட்டாங்க.
ஆதாரம் இல்லையா? ஆதாரம் இல்ல, ஆதாரம் இல்ல. ஆதாரத்தை நீ வச்சு பூட்டிக்கிட்டு என்கிட்ட ஆதாரம் இல்ல ஆதாரம் இல்லைன்னு நீ சரியான தத்துவவாதி. எனக்கு எல்லார் கோட்பாடுகளும் Socrates, Engels, Ingersoll, Marx, Lenin, Ambedkar எல்லாரையும் பற்றி எங்களால் படிக்க முடியுது இல்ல. மொத்தத்தையும் வெளியில போடு, போட்டு படித்து என் மக்கள் உண்மையிலே ஒரு பெரியார்னு என் தலைமுறை கொண்டாடிட்டுனா தலை குனிஞ்சு வருத்தம் தெரிவிச்சுட்டு போயிடும். ஒரு தடவை போடு.
வீடியோ பார்த்து சொன்னீங்களா? சொல்லுங்க.
படிச்சு நான் படிச்சது இந்த படிச்சுக்க நான் அனுப்புனாதான் ஏற்கல. இது சும்மா போலி.